பாத்தீங்கன்னா பிரான்ஸை வந்து கைப்பற்ற போறாரு. பிரான்ஸ்ல வந்து என்ன பண்றாருன்னா எப்படி அதோட ஜியோ அப்படின்றத உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு எல்லை பாத்தீங்கன்னா ஜெர்மனோட வந்து ஷேர் ஆயிருக்கும். இன்னொரு எல்லை வந்து பாத்தீங்கன்னா பெல்ஜியம். மத்த மூணு பக்கம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கடல் தான் இருக்கும். இந்த ஜெர்மனி எல்லையில பாத்தீங்கன்னா ஒரு தடுப்பு சுவர் மாதிரி கட்டி பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து இந்த பிரான்ஸ் அரசாங்கம் வந்து பயங்கரமா பாதுகாக்குது. பெல்ஜியம் எல்லையில பாத்தீங்கன்னா இந்த காலான் படை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து இந்த பிரான்ஸ் நாட்டு வீரர்களும் இருக்காங்க, இங்கிலாந்து நாட்டு வீரர்களும் வந்து பங்கேற்றிருப்பாங்க. ஹிட்லர் வந்து எப்படியோ உள்ள போய் இந்த பிரான்ஸை வந்து கைப்பற்றிடுவாரு வெறும் ஆறே வாரத்துல. நாசிஸ் வந்து பிரான்ஸை கைப்பற்றினதுக்கு அப்புறமா பெல்ஜியம் பார்டர்லயே வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சு வீரர்களும் பிரிட்டன் இங்கிலாந்து வீரர்களும் பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர் கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் கிட்ட வந்து மாட்டிப்பாங்க. இவங்க வந்து எப்படி தப்பிச்சு இங்கிலாந்து போறாங்க அப்படின்ற கதையை தான் வந்து கிறிஸ்டோபர் நோலன் வந்து டன்கிரிக் அப்படின்னு சொல்லி ஒரு படமா வந்து எடுத்திருப்பாரு. அந்த மாட்டின இடம் பேர் வந்து டன்கிரிக், அதனால அது படத்தோட பேருமே வந்து டன்கிரிக் அப்படின்னு சொல்லி எடுத்திருப்பாரு. சூப்பரா இருக்கும். டைம் இருந்துச்சுன்னா அந்த படம் வந்து பாருங்க. இப்போ உலக நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா
இந்த முழு வீடியோ பார்க்க கீழே இருக்க லிங்கை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள்.